ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சின்னதாக ஒரு அறுவடை தாங்க. இது பாருங்கள், சுண்டக்காய் செடி. நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இதை நான் விதை மூலியமாக உருவாக்குனதுங்க. நம்மக்கிட்ட ஒரு ஆறு செடி இருக்குது. நிறையாவே நான் அறுவடை எடுத்துட்டேங்க. ஒரு செடியில் அறுவடை எடுத்தோன்னா அடுத்த செடியில் அறுவடை நமக்கு வந்துட்டு அடிக்கடி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் சீடு கூட இருக்குது. இந்த சீடெல்லாம் நான் கலெக்ஷன் பண்ணி வச்சுக்குவேங்க. அடுத்த டைம் போடுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். இது பாருங்கள், சுண்டைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்கன்னு தெரியும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம அதிகமாக உரம் கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் அதிகமாக இதுக்கு எதுவுமே கொடுத்தது கிடையாது. செடி தண்ணி கொடுத்தாலே போதும், நிறையாவே காய் வைக்கிறாங்க. வெய்ய காலம் வந்தாலே இது வந்து காய் எண்ணிட்டே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அவரைக்காங்க. அவரைக்காவும் அப்படிதாங்க. இந்த செடி ஒரு டைம் வச்சது தாங்க, நமக்கு எப்பயுமே காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நான் எல்லா வீடியோவிலும் உங்களுக்கு அவரைக்காய் காமிச்சிருப்பேன். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நமக்கு அவரைக்காய் எடுக்கிற அளவுக்கு காய் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பாத் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டுட்டோம்னா நல்லா நார் பிடிச்சிக்கோங்க. விதை வர அளவுக்கு விடக்கூடாது. விதை வந்துடுச்சுன்னா இது வந்து காய் வந்து நார் நாராக வருதுங்க. அதனால் நான் கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே எடுத்துக்குவேன். நிறையவே பூ வைக்குவாங்க, நிறைய காயும் வச்சுருவாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம கீழே இருந்து நல்லா மாடிக்கு ஏற்றி விட்ருக்கோங்க. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நமக்கு ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா அரை கிலோ கிட்ட காய் கிடச்சிட்டு தாங்க இருக்குது. நான் அதில் வந்துட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் காய் எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், எப்பயுமே வந்து எந்த செடி வச்சாலும் அதில் நான் ரெண்டு ரெண்டு காய் வந்து விதைக்கு விட்டுருவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விதை இருக்கும். இது வந்து நான் வச்ச சின்னதாக குச்சி வாங்கி வச்சேங்க முருங்கை மரம். இந்த மரம் வச்சு ஒரு ஆறு மாதம் தாங்க ஆகும். பாருங்கள் எவ்வளோ காய் வைக்கிறாங்க, எவ்வளோ நீளமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவே சதப்பத்தோடு இருக்குதுங்க. மரவள்ளி குச்சிங்க. இது நிறையா நான் வந்துட்டு அறுவடை எடுக்கிறது உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இவங்களும் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டாங்க. இது பாருங்கள், இது நல்லா பெரியதாகவே இருக்குது. இவங்களும் அறுவடைக்கு தாங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எடுக்கிறது இல்லைங்க, இன்னும் ரெண்டு மாதம் போனால் எடுத்துக்கலான்னு விட்டுருக்கோங்க. மேலே நிறைய பூ வச்சுருக்குது. கொஞ்சம் விட்டோன்னா நிறைய காய் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குச்சியவே நம்ம வெட்டி வச்சுட்டோன்னா நமக்கு அடுத்த சீசனுக்கு இதை ஒரு ஆறு மாதம் கழிச்சுட்டு எடுக்கிறதுக்கு ஆகுங்க. நம்மக்கிட்ட ஒரு குச்சி இருந்தால் போதுங்க, நிறையவே எடுக்கலாம். இது பாருங்கள், நம்ம வீட்டில் பூக்கிற பூ தாங்க இது எல்லாமே. நம்ம வீட்டில் பூ வகைங்க நிறைய வகைங்க பூத்துக்கிட்டே தாங்க இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இவங்க வந்து சந்தன முல்லை மார்னிங் க்ளோரிங்க. இது நம்மக்கிட்ட ஒரு நாலு கலர் இருக்குது. எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். நான் வீட்டுக்கு முன்னாடி நிறைய கீரை போட்டு வச்சுருக்குறேங்க. இதில் கீரையும் இருக்குது, அது கூடவே மிளகாவும் வச்சுருக்குறேங்க. மிளகா செடி, கத்திரிக்காய் செடியெலாம் வச்சுருக்குறேன். வீட்டுக்கு முன்னாடி இன்னும் நிறைய வைக்கணுங்க. மழை இல்லாததால் செடிங்க கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் கீரை எந்த அளவுக்கு வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இதுவே நம்ம வீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்க முடியுங்க. நமக்கு மாடியிலையும் கொஞ்சம் கீரை கிடச்சிரும். இது கூட நம்ம தட்டாவரையும் பட்டாவரையும் போட்டிருக்கோங்க, வந்துடும். கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு பூச்சி கூட இருக்காது. அது கூட இங்கே பாருங்கள், தெரியும் சுண்டைக்காய் செடி நல்லாவே பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக பிஞ்சுங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது அரளி பூவுங்க. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். நான் ஒரு சின்ன ஸ்டெம் வச்சு தாங்க இந்த குச்சியை உருவாக்கினேன். நான் மூணு நாலு செடி வந்துச்சு, அதில் ரெண்டு செடி கீழே இறக்கி வச்சுருக்கேங்க. இல்லை ஒரு செடியில் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு செடி இருக்குது, அது வேறு கலருங்க. எங்கிட்ட இருக்க ரெண்டு கலருமே அழகான கலர் தாங்க. அரளிப்பூ நம்ம எடுக்கும் போது வேறு எந்த காய்கறியும் எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அரளிப்பூவில் கொஞ்சம் ஒரு கெமிக்கல் இருக்குதுங்க. அப்படியே போய் நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது அது நம்ம உடம்புக்கு அது நல்லது இல்லைங்க. இது பாருங்கள், இந்த சைடில் வச்சுருக்க பூச்செடிங்க நிறைய இந்த பக்கம் வந்துட்டு பூச்செடி வச்சுருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் செடி மேலே ஏற்றி விட்டுட்ருக்கேன். கத்திரிக்காய் செடியும் கூடவே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற கல் நித்திய கல்யாணி இது பாருங்கள், நாலு வகையான கலர் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்துட்டு இந்த செடிக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, விங்கா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்தது பார்க்க போகிறது ஒயிட் செம்பருத்தி தாங்க. இது பூ எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் செடி வேற ஒரு செடி இருக்குதுங்க. அடுத்தது ஜாதி முல்லை மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு செ செம்பருத்தி பூ தாங்க. நம்மக்கிட்ட செம்பருத்தி கன்று நாலஞ்சு கலர் இருக்குதுங்க. அதை நான் அடுத்தது எல்லாமே பூ வைக்கும் போது காமிக்கிறேங்க. இப்போ இருக்கிறது வந்து நம்ம சாமிக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், நிறையாவே சின்ன செடி தான். இதில் எத்தனை பூ வச்சுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நிறையா மொட்டு வைக்குவாங்கங்க. இதில் பாருங்கள், மல்லியில் ஒரே ஒரு பூ மொட்டு வச்சுருக்குது. இவங்க வந்து பாரிஜாதம் பூ தாங்க. இதில் பாருங்கள், செவந்தி பூவு எல்லாம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை. நம்மக்கிட்ட செவந்தி கண்ணாத்து நிறையா இருக்குதுங்க. இன்னும் யாருமே பூ வைக்கலை. இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பூ வைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த மார்னிங் குளோரின் பூவை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து நிறைய சீடு கிடைக்கும். அந்த சீடை எடுத்து நம்ம போட்டோன்னா நிறையவே செடி வருங்க. நான் அப்படி தான் வந்துட்டு சீடு எடுத்து எடுத்து வச்சுட்டு தாங்க உங்களுக்கு எல்லா வீடியோவிலும் நான் சொல்லுவேன். சீடு வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம சேகரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அடுத்த சீசனுக்கு நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நான் டிசம்பர் பூவுலையுமே சீடு கலெக்ஷன் பண்ணி வச்சுக்குவேன். எனக்கு வந்துட்டு ஒரு டைம் தாங்க செடி வாங்கி வைக்கிறது எல்லாமே. அடுத்த டைம் நான் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க சீடை வச்சு கலெக்ஷன் பண்ணிவிட்டு அதுவே நான் அடுத்த அடுத்த ட்ரிப் போட்டுக்கிட்டே இருப்பேங்க. இது பாருங்கள், புளிச்சக்கீரை. எனக்கு இதில் ரெண்டு செடி இருக்குதுங்க, அதுவே போதும். சாமந்தி பூ செடியில் வந்து நிறையாவே பூ எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு நாலு பூ இருக்குது. அதை விதைக்காவே விட்டுறலாங்க. நம்மக்கிட்ட இன்னொரு செடி இருக்குது, அதை கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், தக்காளிங்க. இது நம்ம தக்காளி ஒரு நாலு வகையான வெரைட்டி இருக்குதுங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து காலையிலே பழம்லாம் எடுத்துருவோங்க. அதனால் வீடியோ கவர் பண்ண முடியறதில்ல. இப்போ நான் உங்களுக்கு காய் தாங்க காமிச்சிட்ருக்கிறேன். இது ரோஸ்மெரி செடிங்க. ரோஸ்மேரி செடி நல்லாவே வாசமாக இருக்குங்க.
ரோஸ்மரி இலை இருக்குதுங்களா, அதை நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம ஸ்ப்ரே தலை தலைமுடியில் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாவே முடி வளர்ச்சி இருக்குங்க. தலையில் நல்லா வாசமாகவும் இருக்கும். ஆயிலில் பண்ணிங்கன்னா, ஆயில் மசாஜ் பண்ணிங்கன்னா முடி நல்லாவே க்ரோத் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி தாங்க. இதில் முள்ளங்கி நம்ம நிறைய எடுத்துட்டோம், இப்போ கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் எடுத்துக்கலாம். இது கடைசியாக இருக்கிறதால இருக்கிறத எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு அடுத்தது நம்ம முள்ளங்கி தாங்க போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முள்ளங்கி ஒரு நாலஞ்சு செடி மட்டும் இருக்குது. வெண்டைக்காய் செடியில் நிறையாவே நம்ம காய் எடுத்துகிட்டு தாங்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்துட்டு நமக்கு ஒரு நாலு செடி இருக்குதுங்க. ஒரு வாரத்தில் நமக்கு ஒரு குழம்புக்கு தேவையான காய் அந்த நாலு செடியிலையும் கிடச்சிக்கிட்டே தாங்க இருக்குது. இதில் வந்து மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குங்க. மாவு பூச்சி இருக்கும் போதே நம்ம நல்லா செடியில் பச்சை தண்ணி இருக்குதுங்க இல்லையா, அதை நல்லா ஊற்றி கழுவிட்டு வேப்ப எண்ணெய் கரைச்சல் இருக்குதுங்க இல்லையா, அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த செடியில் இருக்க மாவு பூச்சியெல்லாம் போயிடும். இப்போ என்னோடய செடியில் மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காயெல்லாம் எடுத்துகிட்டு நான் சாயங்காலம் வாக்கில் வந்துட்டு இதுங்களுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருவேங்க. அப்போ தான் செடியில் வந்து இந்த மாவு பூச்சியெல்லாம் போயிடும். ஒரு டைம் நம்ம செடியை கவனிக்காமல் விட்டோன்னா எல்லா செடியிலையுமே மாவு பூச்சி பரவிடுங்க. நான் அதனால் எப்போயுமே வந்து வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து இதுங்களுக்கு மாவு பூச்சி கொடுத்துருவேங்க. அப்போ தான் அடுத்த டைம் பார்க்கும்போது செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க. இதில் பாருங்கள், காயிலே வந்து ஒரு சில மாவு பூச்சி வந்திருக்கும். நான் எடுத்துகிட்டு காய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ப பார்த்தீங்களா தெரியுதுங்க இல்லையா. அடுத்து நம்ம பார்க்கும்போது கத்திரிக்காய் தாங்க. பாருங்கள், வரி கத்திரிக்காய் நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க. சின்ன செடி தாங்க இதெல்லாம். இப்போ ஆடிப்பட்டத்துக்கு வச்ச செடி தாங்க. வச்சு ஒரு மாதம் கூட ஆகலை, நிறையாவே நமக்கு காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பாருங்கள், கீரை வகைங்க இன்றைக்கி நான் எடுக்கலைங்க. எப்பயுமே கீரை செ வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சுருவேங்க, வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். இது பாருங்கள், பாலக்கீரை வல்லாரைக்கீரைலாம் இருக்குது பாருங்கள். நமக்கு கீரை இன்றைக்கி தேவைப்படலைங்க, அதனால் இன்றைக்கி கீரை எடுக்கலை. நமக்கு இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு காய் மட்டும் போதுங்க, கொஞ்சம் பூ எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னாவே தெரியும், கனகாமரம் பூ சிகப்பு கலர் தாங்க. இதெல்லாம் அப்படி தான் பூ வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் ஒன்று விட்டு ஒரு நாள் எடுத்துருவேன். இந்த டிசம்பர் பூ செடி இருக்குதுங்க இல்லையா, தக்காளி செடிக்கு வந்து ஒரு குச்சி நட்டு வச்சேங்க. அந்த குச்சி பொழைச்சிக்கிட்டு அதுலேருந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கூடவே தக்காளி செடி இருக்கும். இதுலேருந்தே நமக்கு பூ கொஞ்சம் கிடச்சிட்டு தாங்க இருக்குது. இதில் பாருங்கள் கத்திரிக்காய், இதெல்லாம் கத்திரிக்காய் பிஞ்சாக இப்போ தாங்க வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு வகையான கத்திரிக்காய். இது பார்த்திங்கன்னா பாலக்கீரை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ கீரை நமக்கு தேவையில்லாத எடுக்கலிங்க. இது மணத்தக்காளி கீரை. பார்த்திங்கன்னா தெரியும், நம்மக்கிட்ட கீரை எப்படி பார்த்தாலும் நம்மக்கிட்ட வாரத்தில் ரெண்டு மூணு டைம் சமைக்கிறதுக்கான கீரைங்க நாலஞ்சு வெரைட்டி இருக்குதுங்க. நமக்கு அது இப்போ தேவைப்படலை, காய் மட்டும்தான் தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் நம்ம காய் மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம். இது பாருங்கள், கத்திரிக்காய் வரி கத்திரிக்காய், இது சின்ன செடி தாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நாலு காய் இருக்குதுங்க. மூணு காயும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கிட்டு கூட ஒரு காய் இருக்குது. இது பாருங்கள், இதில் சீடு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு சொல்லி. மருகு செடி தாங்க.
ஒரு சின்ன செடி தாங்க வாங்கி வச்சேன். எவ்வளோ அழகாக தளர்ந்து வந்துட்டாங்க பாருங்கள். தக்காளி பழம் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துக்கலாங்க.
அடுத்தது சம்மங்கி பூ செடி தாங்க. சம்மங்கி பூவு இப்போ தாங்க பூ வைக்க தொடங்கியிருக்கிறாங்க. இதில் ஒரு ரெண்டு கலர் இருக்குது, ஒயிட்டும் பிங்க்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு பக்கெட்டில் வச்சுருக்குறாங்க. செடிங்கெல்லாம் நல்லா வந்திருப்பாங்க. இது வந்து ஜீரக ஜீரகந்தாங்க, நல்லாவே காய் விளைஞ்சி வந்துட்டுருக்குது. இது பாருங்கள், செம்பருத்தி கட்டிங்கில் வச்சது தாங்க, நல்லாவே தளிர் வந்திருக்குது. இவங்க என்ன கலர் தெரியலைங்க, ரெண்டு மூணு குச்சி வச்சு விட்டேன், இதில் ஒரு கலர் வந்திருக்குது. பூ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இதில் பாருங்கள், பசலைக்கீரை தாங்க, எவ்வளோ அழகாக தளர்ந்து ஏறிட்டுருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பூ வந்துட்டு பேர் தெரியலைங்க, ஆனால் நிறைய இதில் வந்து விதை கிடச்சிருங்க. நான் அதை வச்சு அடுத்த சீசனுக்கு போட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறேன். இது செவந்தி பூ செடிங்க, இவங்களும் அப்படி தான். இது பாருங்கள், கிருஷ்ண கமலம் தாங்க. இதில் வந்து நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூ வைக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன், இருங்க உங்களுக்கு க்ளோஸில் காட்டுறேன். நிறைய மொட்டு இருக்குது. இதுலேயுமே பாருங்கள், மாவு பூச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், டேபிள் ரோஸு. நம்மக்கிட்ட டேபிள் ரோஸ் வந்து எல்லா கலர்லேயுமே இருக்குதுங்க. நிறைய கலரு, ஒரு ஒத்த கலர்லேயும் இருக்குது, டபுள் கலர்லேயுமே இருக்குது. நம்ம இதெல்லாம் மேலே வச்சுருக்கிறது சாம்பிளுக்கு வச்சுருக்குறோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நிறையாவே வச்சு விட்ருக்குறோம். இப்போ வந்து வெய்ய காலத்தில் தான் டேபிள் ரோஸ் நிறைய பூக்க ஆரம்பிக்குதுங்க. நான் கீழே வந்து வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய செடிங்க நிறைய கலரில் இருக்கும். இந்த மேலே இருக்க கலர் கீழே இருக்காதுங்க, கீழே இருக்க கலர் மேலே இருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம டபுள் டபுள் கலர்லாம் வருதுங்க இல்லையா, ஒரே கலரில் ரெண்டு கலர் ஷேடு வரும் இல்லையா, அந்த மாதிரி கலரில் மேலே நிறைய வச்சுருக்குறோம். இவங்கெல்லாம் எடுத்து வேறு செடியில் போடணுங்க. இதை நான் ஒரு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கலரும் எந்த மாதிரி கலருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் விரிவாக ஒரு வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காட்டுறேங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. டேபிள் ரோஸ் வளர்க்குறது ரொம்பவே ஈஸி தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இது வந்து நிறைய கலர் இருந்துச்சுங்க. என்கிட்ட ஒரு நாலு கலர் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பீக்கங்காங்க. இது ஒரு வெரைட்டி. காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இது இந்த காய் வந்து எடுத்துக்கலாங்க. பிஞ்செல்லாம் நிறைய இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி வச்சுருப்பாங்க. கிர்னி பழமும் இருக்குது, கும்முட்டிக்காயும் வச்சுருக்குறோங்க. இதில் எங்கள் ஊரில் இது வந்து கும்முட்டிக்கான்னு சொல்லுவாங்க. இங்கே எப்படி சொல்லுவீங்க, நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. இதில் காமிக்கிறேன் பாருங்கள். கூடவே உளுந்து இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பூசணி வச்சுருக்குறோம். மேலே புடலங்காய் வச்சுருக்குறாங்க, புடலங்காய் ஏறிட்டு இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியகாந்தி பூ தாங்க பூக்க ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. எல்லா செடியிலுமே மாவு பூச்சி தொல்லை வந்துட்டுருக்குதுங்க. நான் சாயங்காலமாக தாங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். நீம் ஆயில் வந்து வாங்கி வச்சுருக்குறாங்க, எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். பால்சம் வந்து என்கிட்ட நாலு கலர் இருக்குதுங்க. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட ஒரு கலர் காமிச்சிருப்பேன். இது ஒரு ஒயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு குங்கும கலர் மாதிரி ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று இருக்குதுங்க.
இந்த செடி உங்களுக்கு ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். அடுத்தது பீக்கங்காவை நம்ம எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி வீடியோ காமிச்சது தான். இது பாருங்கள், பீக்கங்காய் பெருசாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டு வகையான பீக்கங்காய் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பலாப்பழங்க. பலா பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையை வச்சு அதை நல்லா செடி வந்திருக்குங்க, ரெண்டு செடி. இது பாருங்கள், கோவக்காங்க. கோவக்காய் இப்போ தான் பிஞ்சு வர ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. நிறைய பிஞ்சு பிடிச்சிட்டு தாங்க இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், பூ நிறைய பிஞ்சாகவே இருக்குது. அடுத்தது இன்றைக்கி அதை இவ்வளோ தாங்க நம்ம வீட்டில் அறுவடை. சின்னதாக தாங்க ஒரு அறுவடை பண்ணியிருக்கிறோம். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு காமிக்கிறேன் பாருங்கள். அதிகமாக இல்லைங்க, சின்ன அறுவடை தான். அடுத்த டைம் போடும்போது நான் உங்களுக்கு பெருசாகவே போடுறேங்க. ஏன்னா நமக்கு கிழங்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த டைம் வந்து நமக்கு இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டோங்க. என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.